அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 10/10/2025 புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02, சூரிய லக்னம் கன்னி. சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணி நிமித்தமான ஒரு பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில் நீங்கள் முழு கவனத்துடன் செய்ய வேண்டும். உத்தியோக சூழ்நிலை இன்று உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்கள் கீழ் பணிபுரிவோருடன் மோதல்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் உங்கள் துணையோரிடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க. இது உறவை பாதிக்கும். அதிகமாக செலவினங்கள் ஏற்படலாம். உங்களுடைய பணத்தை நன்கு நிர்வகிக்க வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்களுடைய முயற்சிகளில் தாமதங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. வெற்றி பெறுவதற்கு நல்ல ஒரு திட்டமிடல் தேவை. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். பணியிடத்தில் வேலை அதிகமாக இருக்கும். தவறுகள் நேராமல் இருப்பதற்கு கவனமாக நீங்கள் செய்ய வேண்டும். சரியான புரிந்துணர்வு இல்லாத காரணத்தினால நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை சரியான முறையில் வெளிப்படுத்த தவறுவீங்க. பண இழப்புகள் காணப்படுகிறது. உங்களுடைய லட்சியங்களை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, பொறுமையின்மை மற்றும் உறுதியின்மை காரணமாக நீங்கள் முன்னேற முயற்சிப்பீங்க. பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படலாம். இந்த சூழ்நிலைகளை சமாளிக்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். உத்தியோக ரீதியாக உங்களுடைய சூழ்நிலைகள் இன்று சாதகமாக இல்லை. சக பணியாளர்களுடன் கவனமாக பழக வேண்டும். அவர்களால் பிரச்சனைகள் நேரிடலாம். குடும்ப பிரச்சனைகள் காரணமாக சில தொல்லைகள் ஏற்படும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க விடுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பேசுங்கள். இதனால் பிரச்சனைகளை நல்ல முறையில் தீர்க்க இயலும் மற்றும் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட இயலும். செலவுகள் மலை போல குவியும் என்று நிதி நிலைமையை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய லட்சியங்களை அடைய ஆற்றலுடன் காணப்படுவீங்க. உறுதியும் தைரியமும் நல்ல ஒரு விளைவுகளை உருவாக்கும். திறமையான தகவல் பரிமாற்றத்தின் மூலம் நீங்கள் மிகுந்த பலனடைவீங்க. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் காட்டலாம். ஆர்வத்துடன் பணியாற்றுவீங்க. உங்களுடைய செயலுக்கான பாராட்டு பெறக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. சிறந்த மற்றும் ஆழமான புரிந்துணர்வை ஏற்படுத்த இது உதவும். நிதி நிலைமை மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பயனுள்ள முதலீடுகளுக்கான உங்களுடைய செலவுகளை எடுக்க சாதகமாக இருக்கு. உங்களை நீங்கள் மகிழ்ச்சியுடனும் ரிலாக்ஸாகவும் வைத்திருப்பதன் மூலம் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பேண உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் வெறுமையும் பாதுகாப்பற்ற தன்மையும் உணரக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் சமநிலையோடு அணுகாவிட்டால் உங்களுடைய விஷயங்களை கைமீறி போக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் பிரகாசிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுடைய திறமைகளை நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்திறன் உங்கள் தரத்தையும் திறமையும் வெளிக்காட்டக்கூடியதாக இருக்குது. இன்று அந்யோன்யமும் அன்பும் அதிகமாக காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. கடின உழைப்பினால் இன்று கணிசமான பணம் சம்பாதிக்க முடியும். நிதி நிலைமை இன்று நல்ல முறையில் இருக்கு. மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகும். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான லட்சியங்களை அடைவதற்கு நல்ல வாய்ப்புகள் கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான லட்சியங்களை அடைவதற்கு நல்ல வாய்ப்புகள் கூடி பிரகாசமான ஒரு நாள். உங்களுடைய எதிர்பார்ப்பை காட்டிலும் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். அதிகமான வேலைப்பளு உங்களை ஆக்கிரமித்து உங்களுக்கு பிஸியாக வைத்திருக்கக்கூடியதாகும். அதிகப்படியான வேலை காரணமாக பணியில தவறுகள் ஏற்படலாம். சமநிலை நோக்கு நகைச்சுவை அணுகுமுறை உங்களுடைய துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள உதவும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை வளர்த்து கொள்ள மனைவியுடன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மன அமைதியுடன் பேசுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய அதிகப்படி பணவரவால் உங்களின் சேமிப்பு உயரக்கூடியதாகும், திருப்திகரமாகவும் இருக்கக்கூடியதாகவும் இருக்குது.
உங்க சேமிப்பை உயர்த்துவதற்கான சாத்திய கூறுகள் காணப்படலாம். தொண்டை எரிச்சலுக்கான சாத்தியம் உள்ளது. குளுமையான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சாதகமான ஒரு நாள். நீங்கள் எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு ஆழ்ந்த ஒரு திருப்தியை உண்டாக்கும். இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். விருந்தாளிகளுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் கொடுக்கும். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே நீங்க உங்களுடைய பணிகளை திறன்பட முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை சம்பந்தமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் உறுதியான அணுகுமுறையுடன் பணிபுரிவீங்க. உங்க துணையிடத்துல ஒன்றிணைத்து மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். உங்க துணையிடத்துல ரிலாக்ஸாக இருக்க வேண்டியது நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு வசீகரமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதிநிலை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை உங்களால் சேகரிக்கக்கூடிய வகையில இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்திற்கு உகந்த நாள். மகிழ்ச்சியான மனநிலை உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. முடிவெடுப்பதற்கு முன்பு 1க்கு 2 முறை யோசிக்க வேண்டும். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல உங்களுக்கு உற்சாகமான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அலுவலக சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீங்க. இனிமையான மற்றும் அது மட்டும் இல்லாமல் ஊக்கமான வார்த்தைகள் உங்கள் துணையை திருப்தி அடைய செய்யும். இனிமையான தருணங்களை உங்க துணையிடத்துல பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. பணவரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய முயற்சிகளில் இன்று பின்தங்கி இருப்பீங்க. சிறந்த யுக்திகளின் மூலம் உங்கள் லட்சியங்களை நிறைவேற்ற முடியும். பணியிடத்துல மேலதிகாரிகளுடன் சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் கலைத்து விடுங்கள். தைரியம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல உங்களுக்கு சந்தோஷமான உணர்வுகளை நீங்க கொண்டு வரக்கூடிய வகையில இருக்கு. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சீரான ஆரோக்கியம் காணப்படாது. மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மன உறுதி மூலம் இன்று நீங்கள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் மற்றும் உறுதி நேர்மறையான விளைவுகளை வழிவகுக்கும். பணியிடத்துல சிறந்த வளர்ச்சி காணக்கூடியதாகவும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சோர்வான மனநிலை காரணமாக உங்கள் துணையை தவறாக புரிந்து கொள்வீங்க. அமைதி மற்றும் எளிதான அணுகுமுறை மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்க்க முடியும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கு. கிடைக்கும் அதிகப்படி பணத்தை நீங்க உங்களால் சேமிக்க இயலாது. முதுகுவலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் காணப்படும் தாழ்வு மனப்பான்மை காரணமாக சிறிது அவநம்பிக்கையோடு காணப்படுவீங்க. இதனால் இன்று சற்று பின்தங்கி இருப்பீங்க.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்க இயலாது. இதனால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. சக பணியாளர்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பாங்க. அதிகரிக்கும் செலவினங்கள் காணப்படலாம். சேமிப்பு குறைந்து காணக்கூடியதாக இருக்குது. மிகுந்த ஆற்றலுடன் நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.